முழு நிலா கலைவிழா ஈழத்தமிழ் கலைஞர் ஒன்றிய மட்டக்களப்பு பிராந்தியம் கதிரவன் கலைக் கழகம் இணைந்து நடத்திய முழுநிலா கலைவிழா புதுக்குடியிருப்பு கண்ணகி மகா வித்தியாலயத்தில் 07.09.2025 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3:30 மணிக்கு மிக சிறப்பாக இடம்பெற்றது. ஆடல், பாடல், நாடகம் முதலான கலை நிகழ்வுகளோடு யாழ்ப்பாணம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் நாடக மன்றம் வழங்கிய கோவலன் கண்ணகை சிந்து நடை கூத்து மிக சிறப்பாக இடம்பெற்றது. நாட்டின் பல்வேறு பாகங்களில் இருந்து கலைஞர்கள் பங்கு பற்றிய இந்நிகழ்வு அனைவரையும் மெய்சிலிர்க்க வைக்கும் அளவிற்கு கலை நிகழ்வுகளின் ஆற்றுகைகள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். நன்றி.